இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியில் அதிமுகக்காக வீக வகுப்பாளராக செயல்படும் அரி மற்றும் ஷாய் அவர்களை நேற்று மாலையில் அலுவலகத்தில் புழுந்து காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சிருந்தாங்க தெரியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அதிமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஜேஜே காவல் நிலையம் திருமங்கல காவல் நிலையம் மற்றும் நொலம்பூர் காவல் நிலையம் அதுக்கப்புறம் பார்த்தா அண்ணா நகரு அதுக்கப்புறம் பார்த்தா அரும்பாகத்தில் வந்து ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி வச்சுருக்க மாதிரி ரூமில் அடைச்சி வச்சிருதா சொல்கிறாங்க மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உரிமை வந்து ஒரு பார்ட்டி ஒன் நோட்டீஸ் கூட கொடுத்து விசாரிக்காமல் இது போல் ஒரு தவறான அடக்குமுறையை கையாள்றாங்க இப்போ அவர் வந்து ஒரு வியோக வகுப்பாளர்னால் எல்லா கட்சிக்கும் ஒரு வியோக வகுப்பாளர் இருப்பாங்க அதுபோல் வந்து ஒரு இந்த திமுக அரசு இந்த தோல்வி பயத்தில் இது போல் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் என்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க அந்த ரெண்டு பேர் கூப்பிட்டு வந்துருக்காங்க அதில் சாயின்ற வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு அவருக்கு அந்த அடிப்படையாக வந்து ஒரு சாமி கும்பிடணும் ஒரு குளிக்கணும் அந்த மாதிரி நீட்ஸ்லாம் இருக்குது அது கூட அந்த காவல்துறை அனுமதிக்கலை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில அவங்க சொந்தக்காரங்க அவங்க உறவின நண்பர்களை வழக்கறிஞர் ஈவன் வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் இந்த திமுக அரசு கடுமையாக செயல்படுது ஆனால் தவறான இது வந்து ஒரு சுட்டு சுட்டி காட்டுறேன் மிகவும் வந்து இது போல் வந்து அடிப்படை உரிமை இது இது இந்த ஒரு ஆளுகளுக்கே இது மாதிரி நிலைமைனா பொதுமக்களுக்காக என்ன நிலமை நம்ம சிந்திக்கணும் ஒரு கட்சிக்கு செயல்படுறாங்கன்றதுக்காக வந்து இது போல் நசுகக்கூடாது இல்லீகல் டீட்டென்ஷனாக வச்சுருக்கிறாங்க இதை பற்றி கேட்டால் எந்த வித தகவலும் கொடுக்க மாட்றாங்க இது வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னு தெரில அவர்கிட்ட சில பேப்பரை எங்களுக்கு வர தகவலை சில பேப்பரை கொடுத்து சில செய்யாத தவறுகளை ஒத்துக்க சொல்லி வற்புறுத்ததாக வந்து சொல்லிட்டு தகவல் வருது எங்களுக்கு இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது நாங்கள் இது குறித்து வந்து மனித உரிமை ஆணையம் உயர்நீதிமன்றம் மற்ற வந்து இது இதில் செயல்படுற அதிகாரிகள் எல்லாம் நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவோம் இவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் சட்டன்றது சமம் நாட்டில் எல்லாருக்கும் சட்டப்படி வாழறதுக்கு உரிமை உண்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்டீம்னால் அவங்க ஒரு தொழில் பண்ணுறாங்க அரசியல் கால்பூச்சியில் வந்து அவங்கள போய் நசுக்கணும் ஒடுக்கணும்லாம் இவங்க நினைக்கக்கூடாது எல்லாருக்கும் தொழில் செய்து கான்ஸ்டூட் ரைட்ஸு அவங்க ஒரு அவங்களோட தொழிலை தான் செய்கிறாங்க இதில் வந்து கட்சிக்குள்ளே எதுனா அதிமுகவுக்கு வந்து செல்வாக்கு பெருகிட்டு இருக்கிறதால இதெல்லாம் பொருட்படுத்த முடியாமல் அந்த பயத்தில் வந்து திமுக இது போல் செயல்படுது இது வன்மையாக கண்டிக்கிறோம் வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் என்ன நடக்குதுன்னே காட்டாமல் ஒரு வந்து ஒரு பூத கதை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து அவங்க சாதாரண குடிமகம் தான் அவங்க ஸ்ட்ராட்டஜி இது வந்து இதனால் வந்து இது இது குறித்து நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் கண்டிப்பாக முறையிடுவோம் சரிப்பா சார் இந்த எந்த தகவலும் சொல்ல மாட்டுறாங்க சார் சாய அறின்றவங்க வந்து ரெண்டு பேரும் இன்னசென்ட் சார் அவங்க அவங்க வந்து அவங்களோட இது ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க வந்து வியூக வகுப்பாளர் அவங்க வந்து எந்த வேலை செய்ய போகிறாங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க செய்கிறாங்க இது போல் எல்லா கட்சியிலும் வியூ வகுப்பாளர் இருப்பாங்க இந்த இது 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 ஒரு ஸ்ட்ராட்டிஸாக பயன்படுத்துகிறாங்க பிள்ளைகளுக்கு இது மாதிரி செய்கிறவங்களை கலைச்சி விடணும் இவங்கள திருட்டன் பண்ணணும் எங்களுக்கு கட்சியை தவிர்ப்பாங்க அவங்கள வந்து ஏதோ வந்து வற்புறுத்தியிருக்காங்க பிள்ளைது இந்த மாதிரி அதிமுக வேலை செய்வதை வற்புறுத்தியிருக்காங்க பிள்ளை அவங்க ஒத்து வர்றதால அவங்கள பொய்யாதனா ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு பொய்க்கு வழங்க போட்டு ஒரு பயம் காட்டினா அவங்களாம் விலகுவாங்கள்ல அது மாதிரி எண்ணத்தில் செயல்படுறாங்க இவங்க என்னெல்லாம் தவிடுபடியாகவும் நாங்கள் நீதிமன்றத்தில் நிச்சயமாக நாடி தகுந்த பாடத்தை ஆத்தி திமுகவுக்கு புகுட்டுவோம்னு தெரிவிச்சுக்கோங்க சார் இப்போ என்கொயரினா கூப்பிடுவாங்க ரெண்டு மணி நேரம் விசாரிப்பாங்க அனுப்புவாங்க திரும்ப இன்னொரு என்கொயரி நோட்டீஸ் கொடுப்பாங்க இது திமுக இது திமுக ஆட்சியில் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது இவங்க வந்து ஒரு வந்து மன்னர் ஆட்சியில் இது கொடுங்கோல் ஆட்சி இது இதில் வந்து காட்டாட்சி இதில் வந்து நம்ம இந்த கோல வந்து லீகலாக வந்து பார்ட்டி ஒன் நேரீஸ் கொடுப்பாங்க கூட்டு விசாரிப்பாங்க அப்போ அவர் தலையிட்டு இருந்தால் தான் பேசி மேடோர் தான் ரிமாண்ட் போனாங்கலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது நம்ம இவங்க வந்து ஒரு மன்னர் இவங்க வந்து இவங்க தன்னா ஹிட்லர் ஆட்சி தான் இது இவங்க அவங்க அவங்களுக்காக செயல்படுவாங்க தன் குடும்பம் அது போல் தான் செயல்படுவாங்க மக்களை பற்றிலாம் சிந்திக்க மாட்டாங்க இது வந்து ஒரு லீகலாக கடைப்பிடிக்க வேண்டிய அடிப்படை இது கடைப்பிடிக்கலை இதில் இது இல்லீகலாக இல்லீகல் டிடென்ஷன் தான் இது ஃபுல்லாகவே நேற்று ஈவினிங்லேருந்து வச்சுருக்காங்க சபரிமலைக்கு மாலை போட்டுறதுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும் ஒரு நான் வெஜிடேரியன் ஃபுட்டு கொடுக்கணும் அவரை குளிக்க வைக்கணும் அவரை அனுமதிக்கணும் அந்த போல் எதுவுமே அனுமதிக்க அனுமதிக்காமல் இதை தீவிரவாதியை புற்று வந்து வச்சுருக்கா மாதிரி எந்த ரூமில் வச்சிருக்காங்க கூட யாருக்கும் தெரிய வைக்காம அவங்க உறவினருக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கோ எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல அவங்கள வற்புறுத்துறது தான் எங்களுக்கு வர தகவலை அவங்கள வற்புறுத்தி சில பேப்பர்ஸில் கையெழுத்து கேட்குறவங்க அது தகவல் வருது அவங்கள செய்யாத தவறெல்லாம் ஒத்துக்க சொல்லி வற்புறுத்துகிற மாதிரி எங்களுக்கு தகவல் வருது எதுக்காக அவங்கள வச்சிருக்கீங்கன்னா இல்லை நாங்கள் இன்கொயரி பண்ணிகிட்டு இருக்கோம் மேலேருந்து எங்களுக்கு இன்னும் முடிவு வரல மேலேனா யாருன்னு தெரியல சப்ரீஷ்னால் இல்லை உதயநிதியாக இல்லை ஸ்டாலினா எங்களுக்கு தெரியல மேலேருந்து எங்களுக்கு வரல யாரை கேட்டாலும் சரி ஏசி கேட்டாலும் சரி டிசி கேட்டாலும் சரி இன்ஸ்பெக்டர் கேட்டாலும் எங்களுக்கு மேலேருந்து தகவல் வரல மேலேனா யார் அது யார் அந்த மே மேலேன்னு தெரியல யார் இந்த சார்னு எங்களுக்கு தெரியல அதனால் அவங்க தான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும் என்ன வச்சுருக்கேன் எது வச்சுருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுக்கு முன்னே நடந்ததுன்னா இப்போது ஒருத்தர் வந்து நேற்று ஈவினிங்கை வந்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க நீங்கள் அரெஸ்டானே வச்சிக்கலாம் அரெஸ்ட்டாக நீங்கள் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணணும் இல்லைன்னு வச்சுக்கலாம் அவர் மேலே தப்புலாம் விசாரிச்சு விடணும் எதுக்காக வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்க மிரட்டி இன்னும் சாதிக்க போகிறீங்க இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறீங்க அவங்ககிட்ட வந்து எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்க அவங்களோட அவங்க சாட்டிஸ்டியுமோ ஒரு வியூப்பெலாம் அவங்களோட ஒர்க் இது அவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ணுறது வந்திருக்காங்க இது போல வந்து பண்ணால் இது வந்து இதே இது திரும்பும் ஆட்சி மாற்றம் வரும்போது எல்லாமே நடக்கும் இது வந்து காவல்துறையை வந்து வீணாக தவறாக பயன்படுத்துகிறாங்க இந்த திமுக அரசு காவல்துறையை தவறாக பயன்படுத்தி எல்லாரையும் மிரட்ட பார்க்குறாங்க இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இந்த அதிமுக அஞ்சாது இதெல்லாம் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக சந்திக்கும் சார் இப்போ ஒரு சஸ்பெக்ட் பர்சன்னா ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு தான் கூட்டிகிட்டு வர முடியும் அந்த ஆதாரத்தை இவங்களால் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலாயுது இப்போ கொண்டு வந்து வச்சு இதுவரையும் அவங்களால ப்ரூஃப் பண்ண முடியாமல் தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஆதாரம் இல்லாதது தான் அவங்க வந்து திக்குமுக்கா ஐடி கிடக்குறாங்க அதுக்கு எதாவது பேப்ரிகேட் பண்ணி எதாவது ஃபோர்ஜரி பண்ணி எதாவது பண்ண முடியுமான்னு ஒரு யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்களால எதுவும் பண்ண முடியல ஏன்னா தப்பே பண்ணாதவங்கள அந்த சாய் யாரியை தப்பே பண்ணாதவங்கள அவங்கள எதில் அவங்கள சிக்க வைக்க முடியும் எந்த ஆதாரமும் அவங்ககிட்ட இல்லை அதனால் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க இதை எதுவுமே பண்ண முடியல